என்ன இவ்வளோ ரவுடி மாதிரி உட்காந்துருக்க பில்டிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் அன்னைக்கே கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் எப்படி கேனெல்லாம் காலி பண்ணுவீங்க, எப்படி க்ளீன் பண்ணுவீங்க, அந்த குடிக்க தண்ணி எப்படி எடுத்து வச்சுக்குவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை இன்னைக்கு வீடியோஸ் பார்க்கலாம். புது கேனுங்களை வாங்கிட்டு வந்தால் அது எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், அது எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணுவோம், எப்படியெல்லாம் அதை எடுத்து வச்சுக்குவோம், அதை இந்த தண்ணி can use பண்ணுறதுனால எங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வருது, வாங்க வீடியோ கூட பார்க்கலாம். அந்த ஆசிட் பட்டு பட்டு எப்படி ஆயிடுச்சு பாருங்க. செவுரு இந்த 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 இடம் அந்த ஆசிட் எடுத்து ஊற்றுனல, அதனால எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இந்த இடத்துல எப்படி இருக்குது பாருங்க, இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குது. ஆசிட்னால இந்த மாதிரி ஆயிடுச்சு. Can அவங்க அப்பா கொண்டு வந்தார், 11 Can கொண்டு வந்தார். எப்படி க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு ஒரு வாட்டி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி இந்த 11 Can வந்து க்ளீன் பண்ண போகிறோம். என்னது சத்து மேலே இதை அவன் தூக்கிட்டு போகிறான், அவன் தூக்கிட்டு வருவான் கீழே கம்முடுங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணி பெயிண்ட் அடிக்கணும். அது எப்படிங்கிறத இன்றைக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு. இவ்வளோ கேனு இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம். சுடுதண்ணி வச்சேன், பட் கரண்ட்டு இல்லை, அதனால் சுடுதண்ணி கொஞ்சம் நேரம் லேட் ஆகும். சுடுதண்ணி ஆனதுக்கப்புறம் சுடுதண்ணி ஊற்றி தான் கழுவு பண்ணணும். மேலே இப்போதைக்கு கழுவலாம், அதுக்கப்புறம் உள்ளே எப்படி கழுவுறாங்க அதுக்கு பார்க்கலாம். சரி வாங்க, இதை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்குறேன். எப்பயுமே வந்து கேனுங்கெல்லாம் அங்கே ஃபேக்ட்ரியில் வெளியே வச்சுருப்பாங்களா, அதனாலே மண் வந்து நிறைய அண்டிருக்கும். அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து உள்ளே நிறைய இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ்னாவது இருக்கும். சில இதுலலாம் ஆசிட் இருக்கும். அதனாலேயே இந்த கலருங்கெல்லாம் வந்து கேனோட கலருங்களே ஒவ்வொரு டைமும் மாறி போயிருக்கும். பிளாக் கலராக இருந்தால் தெரியறதில்ல, ஆனால் ப்ளூ கலரில் வந்து நல்லாவே தெரியும். வேறு எந்த கலராக இருந்தாலும் தெரியும். ஒவ்வொரு கேனும் வந்து கூல் அண்ட் ஆயில் இருக்கும். ஏதோ ஒரு ஒரு இதில் தான் வந்து ஆசிட் இருக்கும். அது பார்த்து தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கீழே கொட்டிடணும். இல்லைனாக்கா கையெல்லாம் ஒரு இதாயிரும். எனக்கு வந்து இந்த சோப் போட்டு இதெல்லாம் கழுவுன பாருங்க, அந்த டக்கனெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மூடியெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு, அதனால என் கையிலெல்லாம் எரிச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கெமிக்கல்ஸ் வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகாது. சில பேர்த்துக்கு தான் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து சில சமயம் கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்து தான் இதெல்லாம் கழுவி எடுக்கணும், பார்த்து தான் கழுவணும். ஒவ்வொரு கேனும் வந்து தனித்தனியாக எடுத்து அதில் இருக்கிறதெல்லாம் உள்ள முதல்ல ஃபஸ்ட்டு மேலாப்பில் கழுவிட்டேன், டக்குன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்க. நீங்கள் வந்து எல்லா கேனும் கிட்டத்தட்ட ஒரு 11 Can இருக்குது. அந்த 11 கேனும் இந்த மாதிரி சோப்பு வச்சு நல்லா கழுவிடுவேன். அதுக்கப்புறமா வந்து உள்ளே சரப்பு போட்டு நல்லா அலாசணும். அதையும் நான் காமிச்சிருப்பேன். இந்த மேலே ஒரு சின்ன டக்குன்னு ஒன்று போட்டிருப்பாங்க, அது கழட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் பாப்பாங்களெல்லாம் கை வைக்க விடுறதில்ல இந்த கேன் மட்டும் க்ளீன் பண்ணும்போது. ஏன்னா உள்ளே அந்த ஆசிட்டெல்லாம் எடுத்து அந்த கெமிக்கலெல்லாம் ஓரளவுக்கு கழுவுனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா பாப்பா வந்து கை வைக்கிறது. ஏன்னா அவங்களுக்கும் கை எரிச்சல் வந்துடும் சொல்லிட்டு அவங்க நான் க்ளீன் பண்ணட்டுமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே தான் இருந்தாங்க. இல்லை நானே கழுவிக்கிறேன், ஏன்னா ஆசிட் இருக்குதுல்ல, அதனால் நானே கழுவிக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த கருப்பு கலர் can வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும். இந்த ப்ளூ கலர்லாம் ஜாஸ்தி தாங்கிறதில்ல.
என்ன பண்ணுறது, கருப்பு கலர் can ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ரொம்ப நாளைக்கு தாங்கும்னு சொல்லிட்டு கருப்பு கலர் can ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வந்து ஒரு கேன் வந்து 250 ரூபா. அதுவே வந்து அந்த கெமிக்கல் ஆயிலெல்லாம் விற்கிறாங்களா அந்த இடத்துக்கு போய் வாங்கிட்டு வந்தோன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அண்ணா வந்து அந்த இடத்துல வேலைக்கு போயிட்டு வந்தபோது வர வழியில் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன், கேனுங்களாம் வெயில் காலம் வந்துருச்சு, நீ தண்ணி எனக்கு ஜாஸ்தி தேவைப்படும், அதனால் வந்து நீ கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் வெளியே நேரத்துக்கு போயிருந்தார், கார்லேயே கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து இங்கே கோயில் முன்னாடி வந்து நான் வந்துட்டேன், கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் போய் கேனுங்கெல்லாம் வந்து நானும் பாப்பாமெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். சரியான மண், எங்கே மண்ணு தூசியில் வச்சுருந்தாங்களா என்னன்னு தெரியல, அது சரியான மண்ணாக இருந்துச்சு. அது தேய்ச்சி இழுக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பூரா கேனும் அப்படியே அவ்வளோ மண் அந்த கெமிக்கல் மேலெல்லாம் கொட்டியிருக்கும் போல், அது மேலே போய் காற்றடிச்சு மண் விழுந்தங்காட்டிக்கு ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு. எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த டக்குன்னு இருக்குல்ல மூடி வந்து நல்லா வந்து சோப் போட்டு அதெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். ஏன்னா உள்ளே வந்து அதோட ஸ்மெல் அடிக்கும். அதனாலேயே வந்து அது கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். பாப்பா வந்து உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தாளுங்க. இந்த சின்ன சின்ன டக்கன் வந்து கிடைக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான். பெரிய டக்கன் வந்து எங்கிட்ட நிறைய இருக்குது. பழைய கேனோட டக்கனெல்லாம் எடுத்து வச்சுக்கணும், திருடிட்டு போயிடுவாங்க. அதனாலேயே வந்து இந்த கேனுங்கெல்லாம் நல்லா கழுவி அந்த பெயிண்ட் அடிக்கலாம்னு சொல்லி பாப்பா கிட்ட பெயிண்ட் வாங்கிட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். கேனுங்க வந்து எப்பயுமே வந்து இங்கே கேர்ஃபுல்லாக தான் வச்சுக்கணும். பெயிண்ட்டே அடிச்சிருந்தாலும் தூக்கிட்டு போய் திருடி போய் வேலை போய் வேறு பெயிண்ட்டை மாட்டி அவங்க வச்சுக்குவாங்க, என்னோட கேனுன்னு சொல்லி எடுத்து வச்சுக்குவாங்க. அதுக்கு அடையாளமாக தான் கீழே வந்து பழைய கேனுங்களை இருந்தால் கட் பண்ணி அதை கீழே ஜாயின் பண்ணி விட்ருவோம். இல்லைனாக்கா அந்த கேனும் போயிடும். அதனால தான் இப்போ வந்து கேனுங்களுக்குள்ளெல்லாம் சரப்புத்தூள் போட்டிருந்தேன். சரப்பு போட்டு நல்லா சுடுதண்ணி ஊற்றி வச்சுட்டோம்னாக்கா அது கொஞ்சம் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் அது டக்கனெல்லாம் போட்டு நல்லா வந்து நல்லா குளிக்க குளிக்க அதை கழுவி விடணும். இந்த மாதிரி எல்லா கேனுக்கும் வந்து ஒரு பால்ட்டி ஒரு மக் அளவுக்கு, பெரிய மக் இருக்குல்ல, அந்த ஒரு மக் அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றி நல்லா விட்டுறணும். ஏன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் வந்து அந்த சுடுதண்ணி நல்லா இழுத்து நல்லா அதில் இருக்கிற அந்த ஸ்மெல்லு அந்த அழுக்கு இழுக்கெல்லாம் எல்லாம் வந்துடும். அதனால் இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துடணும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சிடணும். இல்லைன்னா நைட்டு கூட ஊற வச்சுருவாங்க. நான் வந்து இந்த மாதிரி சுடுதண்ணி 2-3 வாட்டி ஊற்றி கழுவுனாக்கா எனக்கு வந்து க்ளீன் ஆயிரும். அதனால் வந்து நான் எப்பயுமே சுடுதண்ணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்ருவேன். இப்போ மூடியெல்லாம் திரும்ப போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா கேனுக்கு வந்து மூடி போட்டுறணும். பாப்பாவும் என்னோட சேர்ந்து மதத் பண்ணிகிட்டு இருந்தா. நான் அவளும் கேனுக்கெல்லாம் டக்குன்னு போட்டுட்டு இருந்தா. இந்த can clean பக்கம் சட்டுற காலைல நாங்கள் வேலையே எனக்கு முடியல. வீட்டு வேலைங்கள்லாம் அப்புறமா தான் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. பாருங்க, ஒரு 10 நிமிஷமாவது நாங்கள் விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து கேனுங்கெல்லாம் மறுபடியும் இந்த மாதிரி எல்லாம் நல்லா போட்டு குலுக்கணும். இந்த மாதிரி வேக வேகமாக ஆட்டி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு பூரா எல்லாம் வந்துடும். அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து அந்த சுடுதண்ணியில் நல்லா ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். எல்லா கேனும் இந்த மாதிரி வந்து கழுவி எடுக்கணும். நிஜமாலுமே முதுகு இதெல்லாம் கை வலி எடுத்துக்கும். இன்றைக்கி கேன் என்னமோ சாதாரணமாக க்ளீன் பண்ணி சாதாரணமாக பெயிண்ட் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது செம்ம வலி எடுக்கும் தெரியுங்களா? முதுகுக்கே தான் பயங்கரமாக வலி எடுக்கும். இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணி ஆட்டி ஆட்டி எடுக்கிறதுனால முதுகும் வலிக்கும், பின்னாடி வந்து முதுகும் பெயிண்டெல்லாம் அடிக்கும் போது அந்த கை வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறனால கை ரொம்ப வலி எடுத்துக்கும். ஆரஞ்சு கலர் பெயிண்ட் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். எல்லா கேனும் க்ளீன் பண்ணி கீழே எடுத்துகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் பெயிண்ட் தான் வாங்கிட்டு வந்தேன். அது வாங்கிட்டு வந்து அது கொஞ்சம் இதில் போட்டு கலக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நான் எவ்வளோ ஆகும்னு தெரியாது. சின்ன டப்பா தான் வாங்கிட்டு வந்தேன். ஒயிட் கலர் ஒன்று, ஆரஞ்சு கலர் ஒன்று, ரெண்டும் வாங்கிட்டு வந்தேன். இதை தான் இன்றைக்கி பெயிண்ட் அடிக்க போகிறோம். நான் நினச்சேன் இது ப்ளூ கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் பண்ணோம்னா அதில் ஒரு கலர், ஒரு காம்பினேஷன், அது நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு. அதில் அடித்தோம்னா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். பட்டு சரி இதே கலரில் அடிச்சுக்கலான்னு சொல்லிச்சு. அப்புறம் இதே கலர் எடுத்து அடிச்சுக்கிட்டேன். கேன்லாம் பாருங்கள், ஒவ்வொரு கேனும் எடுத்து எல்லாம் இந்த மாதிரி நீட்டாக அடிச்சுக்கிட்டோம்னாங்க அந்த கேனோட கலரே ஒரு மாதிரியாக இருக்கும் ஆசிட் பட்டனால. இதெல்லாம் ஆசிட் can, அதனால் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து இந்த கேனெல்லாம் இப்போதைக்கு குடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணவே முடியாது. புழங்கறதுக்கான சில மேலே பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா இதுக்கும் பண்ணிக்கலாம். அதனால் வந்து இந்த can use பண்ணிக்கலாம். எல்லா கேனும் நல்லா பெயிண்ட் அடிச்சிட்டேன். ஒன்று மாற்றி ஒன்று அந்த மூடிக்கெல்லாம் கூட பெயிண்ட் அடிக்கணுங்க. ஏன் இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிறனாக்கா கேன் திருட்டு போயிடுவோம், யாராவது திருடிட்டு போயிடுவாங்க. அதனாலேயே வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு ஒவ்வொருத்தர் கேனுக்கும் ஒவ்வொரு மாதிரி பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. நம்ம கேன் கரெக்டாக இதுதான் சொல்லிட்டு தண்ணி வைக்கிற இடத்துல கூட மிக்ஸ் ஆயிரும். அதனாலேயே வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் பெயிண்ட் ஆகுதுன்னா மீனாகுது அப்படின்னு கரெக்டாக முடியும். அதாவது பச்சை கலர் பெயிண்ட்னா பக்கத்து என்னோட வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களது, அப்புறம் ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சுன்னா அப்போ இவங்களோடது அப்படின்னு சொல்லி கரெக்டாக தெரியும். அதனாலேயே வந்து கரெக்டாக ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கலர் தோணும். எல்லாம் அதை எடுத்து வச்சு அடிச்சுக்குவாங்க. வயிற்று என்னை வந்து இங்கே அடிமா அங்கே அடிமா அங்கே சொட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இடையில இடையில என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கூட கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறா. அப்புறம் எல்லா கேனுக்கும் இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து புது கேனுக்கெல்லாம் அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பழைய கேனில் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட்டு தான் அடிச்சிருந்தேன். அதுக்கையும் சேர்த்து அடிச்செல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும்ல அதுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கேனுங்கெல்லாம் பார்த்து அதெல்லாம் ஃபஸ்ட்டு அடிச்சிட்டு இருந்தேன். எல்லா கேனும் அடித்து எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு முதுகு குமிஞ்சு குமிஞ்சு அடித்து அடித்து எனக்கு ரொம்ப வலி எடுத்துக்கிச்சுங்க நிஜமாலுமே. அவ்வளோ கஷ்டமாயிருச்சு எனக்கு அந்த கேனுங்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறதுக்குள்ளே. பாப்பா கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணா. அவள் கையெல்லாம் பெயிண்ட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நான் தான் வேண்டான்னு சொன்னேன். அப்புறம் நான் வந்து அப்படி இப்படின்னு தடுமாற பார்த்து அப்புறம் அவங்களே வந்தாங்க. வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் எல்லா கேனுக்கும் அடித்து முடிச்சாச்சு. இந்த கேனுங்கெல்லாம் ஒன்று விடாமல் பாருங்க, எனக்கு முதுகு செம்ம வலி, அப்படியே தடுமாறிக்கிட்டு அடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கேட்டுக்கு அந்த பக்கம் வந்து வாடகை வீட்டில் வச்சுருந்தேன்ல, அந்த இடத்துலையும் வந்து 4 கேன் வச்சுருந்தேன்.
அதுக்கும் பெயிண்ட் அடிச்சிட்டேன். டியூஷன் சென்டருக்கு தான் வாடகை விட்ருக்கோம். அதனால் அவங்க வந்து யாருமே இல்லை, பசங்க வாடகை வீட்டில் யாரும் இல்லை. டியூஷன் சென்டரில் வாடகைக்குனால இப்போ டியூஷன் படிக்கிற பசங்க தான் வருவாங்க. அவங்க can கீன் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. வயிற்று வந்து அவங்களோட அந்த பசங்க வந்து 4-5 நாளாக வரல, அதனால் என்னை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க கேலி பண்ணி பேசிட்டு போனாங்க. தினமும் வயிற்று வந்தால் கொஞ்ச நேரம் பேசுவாங்க, விளாடுவாங்க. எல்லாருமே டியூஷன் இருக்கிற சாரெல்லாம் வந்து அவளோட வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பேசிக்கிட்டே இருப்பார், ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார். பாருங்கள் எவ்வளோ வாயாடியாக இருக்கிறா, எவ்வளோ பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லிக்கிட்டே இருப்பார். டியூஷன் சென்டரில் நிறைய பேர், அதுவும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டு எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சிட்டேன். ஒன்று விடாமல் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து மூடியும் கொஞ்சம் வந்து திருட்டு போயிடும். அதனாலே அதுக்காக ஒயிட் கலர் மூடிக்கு வந்து மேலாப்பில் ஒரு கலர் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் இப்போ எங்கள் பேர் பார்ட்னர்ஸு, பெரிய பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் பார்ட்னர்ஸ். அதனால் அவங்களோட ஃபஸ்ட் எழுத்து பி ஒரு பின்னு அடித்து பின் பேக் சைட் போட்டாச்சு. அப்புறம் சரிஷ்மாவும் வைஷ்ணவியும் ஒரு பார்ட்னர், அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் வந்து சி சி ஒரு வின்னு போட்டாச்சு. அப்புறம் எங்கள் இன்சில் வந்து ஆர் ஆர் எம், ரெண்டு பேர்த்தோட இன்சில் ஆர் எம் போட்டாச்சு. இந்த மூணு வந்து நாங்கள் இந்த கேனோட மேல் எழுத்தில் வந்து எழுதிட்டு இருந்தோம். குமிஞ்சு குமிஞ்சு அது எழுதுங்காட்டிக்கு எனக்கு ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. எப்படியோ தட்டு முட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு அடித்து முடிச்சாச்சு. பாதி பின்னாடி எல்லாம் வந்து அந்த நாளி ஓரமாக இருக்கிறனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக நின்று அந்த கிராஸில் நின்று அடிச்சுட்டு இருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் அப்பிக்கிச்சு. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கேனுங்க வந்து பெயிண்ட் அடிக்காமல் விட்டுட்டோம்னாக்கா கேனுங்கெல்லாம் காணாமல் போயிடும். அதனாலேயே வந்து நாங்கள் அப்புறம் இந்த கேனுங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லா இன்சிலெல்லாம் போட்டு எங்கள் மாமியாரோட கேனுக்கும் கொஞ்சம் பெயிண்ட் அடித்து எல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். சின்ன டப்பா எட்டுவா, இதில் வந்து ரெண்டு பேரும் ஒரே இதில் வச்சு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னா, அப்புறம் சின்ன டப்பா கொண்டு வந்தால் அதில் வந்து பெரிய டப்பா கொஞ்சம் நீட்டாக இருக்குது, அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு டப்பா எடுத்துகிட்டு வந்தால் அந்த டப்பாவில் தான் வந்து எல்லாம் போட்டு பெயிண்ட் அடிச்சிருந்தோம். எல்லாம் என்ன இல்லை பிஜேபிக்காரங்களோட பெயிண்ட் கலர் அடித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆரஞ்சு கலர்னால் அவங்களோட கட்சி சின்னத்தோட கலராக தான் இருக்கணுமா என்ன, நாம் கலரெல்லாம் இஷ்டத்துக்கு அடிக்கக்கூடாதா என்ன? அப்புறம் எல்லா கேன்லேயும் வந்து 1 2 3 4 5ன்னு சொல்லிட்டு எத்தனை கேன் இருக்குதுன்னு சொல்லிட்டு எண்ணி போட்டிருந்தேன். முதல்ல கம்மியாக தான் இருந்துச்சு, 20 கேன் தான் இருந்துச்சு. இப்போ 34 கேன் ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, கேனுங்க வெயில் காலத்தில் வேணும், இல்லைனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் பாப்பாங்க பேரெல்லாம் இன்சில் போட்டு இங்கே பாருங்கள், மேலே வந்து ஆர்பி பிபி ஆர்எம் நடுவில், அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து சிவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட இன்சில் வந்து போட்டாச்சு. அப்புறம் எல்லா கேனுங்களும் எடுத்து இந்த மாதிரி சைடில் பண்ணி வச்சாச்சு. புது கேனுங்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டில் வந்து வச்சுட்டேன். ஏன்னா கேனுங்கெல்லாம் காலியாக இருக்குல்ல, யாராவது திருடிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு டியூஷன் சென்டருக்கு தான் வாடகைக்கு விட்ருக்கோம். இனிமேல் தான் வருவாங்க. இதில் கொஞ்சம் பெயிண்டெல்லாம் அடிக்கணும், பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் வருவாங்க. அப்புறம் கேனுங்கெல்லாம் இந்த ரூமில் வச்சுருந்தேன்.
அதுக்கப்புறம் இந்த புது கேனுங்கெல்லாம் மூடியெல்லாம் ஓப்பன் பண்ணி அந்த ரூம்குள்ளே எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். அதை தான் எடுத்து வச்சுட்டு இருந்தா. ஏன்னா ஒரு நைட்டு பூரா அது ஓப்பனாக இருந்தால் அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் இருக்காது. அதனால் காலியாக இருக்கிறனால வெளியே வச்சோம்னா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த கேனுங்கெல்லாம் எடுத்து உள்ளே வைக்க சொல்லியிருந்தேன். அவ்வளோதான். இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மணி 5 மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு டின்னர் வீட்டில் இருக்குன்னு நினச்சிட்டு நான் டின்னர் வாங்காமே விட்டேன். பெயிண்ட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள் கையிலெல்லாம் எப்படி இருக்குது, டின்னர் இல்லாமல் போயிடுச்சு. அதனால கை காலெல்லாம் பூரா இதாயிடுச்சு. சிலிண்டர் வேறு லீக் ஆகிட்டு இருக்கு. அவங்க அப்பா வந்தால் தான் ரெடி பண்ணுறதுக்கு. இன்னைக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. சிலிண்டர் சாப்பாடு குழம்பு எப்படி செய்யறதுன்னு தெரியல. அப்புறம் ரோட்டு கடை சாம்பார் வந்து ஒரு வாட்டி ரெசிபி போடுங்க சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் போடுறேன். கோயம்புத்தூர் ஸ்டைலில், நானும் கோயம்புத்தூர் தானே, அதனால் கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து நான் ஒரு நாளைக்கு பண்ணுறேன். ஓ போய் குளிப்போ. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு செய்கிறேன் பிரதர். உங்கள் ஃபேமிலி பார்த்தேன், உங்கள் குழந்தை உங்கள் சின்ன குழந்தை போல் நல்லா இருக்கிறாங்க குழந்தை. அப்புறம் கேனலை எப்படி இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கேனெல்லாம் வாங்கிட்டு வந்து அது கெமிக்கல் நிறைய இருக்கும். அந்த கெமிக்கலெல்லாம் கீழே கொட்டிட்டு அதில் சோப்பு போட்டு சரப்பு போட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா அதை க்ளீன் பண்ணிவிட்டு அது உடனே எல்லாம் க்ளீன் ஆகாது. கிட்டத்தட்ட அதில் வந்து நாங்கள் அந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து அந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. பழைய கேன் தண்ணிங்க தான் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணி வந்து நாங்கள் மேலே ஏற்றி விட்ருக்கோம்ல, இந்த தண்ணி குளிக்கிறனால தான் எங்களால் முடியெல்லாம் கொட்டி போயிடுறது. வேறு வழி இல்லை. இந்த மாதிரி கேனுங்களை வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுறதுனால அதில் கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குதுல்ல, அதனாலயே முடியெல்லாம் கெட்டு போயிடுதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபேஸ் இந்த மாதிரி ஆயிடுது. பசங்களுக்கு கொட்டி போயிடுது. எனக்கு கொட்டி போனால் பிரச்சனை இல்லை, ஆனால் பசங்களுக்கு வந்து கொட்டி போயிடுது. வேறு வழி இல்லை, அந்த கேனுங்களை யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நாங்கள் வந்து சோப் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி நுர வர வர வரைக்கும் அதுக்கு கழுவிக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நேரம் அதுக்கு டக்கு மூடி ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் ஓப்பனில் வச்சிட்டோம்னா ராத்திரி பூரா அதில் இருக்கிற ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி போயிடும். இல்லைன்னா அந்த காட் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நாளைக்கு வண்டி வரும், நாளைக்கு வந்து பிடிச்சிட்டு வந்து எடுத்து வச்சுட்டு வருவேன். கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு அந்த தண்ணி யூஸ் பண்ண முடியாது. பழைய கேனுங்களை வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். ஏன் கேனுங்களை வாங்கினேனாக்கா இந்த வெயில் காலம் வந்துருச்சுல்ல, இனி டேங்கர் வரது எனக்கு ப்ராப்ளம் ஆயிடும். நான் நிறைய இடத்துல நம்பர் போட்டு வச்சிருக்கேன். எனக்கு நான் 50 கேன் வச்சு பிடிச்சா கூட அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பிடிச்சிக்கோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பே பண்ணணும், பணம் ஓரளவுக்கு கொடுத்து நம்ம பேச்சுவார்த்தைகள் தான் இருக்குது. தண்ணி நான் எவ்வளோ வேணாலும் பிடிச்சிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வண்டியிலும் சரி சனிக்கிழமை வண்டியிலும் சரி எவ்வளோ தண்ணி வேணாலும் பிடிச்சிக்குவேன். நான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பிடிச்சிட்டு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து கேனுங்க ஜாஸ்தி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. வெயில் காலம் வருது, எனக்கு கூலர் தூக்கி வச்சிட்டோம்னா கூலரில் தண்ணி ரப்பணும், எனக்கு வந்து அப்புறம் தண்ணி ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். அதனாலேயே நான் வந்து கேனுங்கெல்லாம் இருந்துச்சு. ஒரு 8 கேன் பக்கமாக அறுத்து எடுத்துட்டேன். எனக்கா வந்து ஓட்டை ஆயிடுச்சு. நான் கன்சீவாக இருந்தபோது டெலிவரி ஆகி தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்ல, அந்த கேப்பில் வந்து காசு கொடுத்து எடுத்தேன் பாரு, அவங்க எல்லாம் போட்டு இழு இழுன்னு இழுத்து கீழே எல்லா கேனும் ஓட்டை போட்டு 8-9 கேன் இருக்கும். நான் அறுத்து எடுத்து வீசிட்டேன். இப்போ ஒரு 2-3 கேனுங்கெல்லாம் ஓட்டையாக தான் இருக்குது.
அதையும் பார்த்து எடுத்து, நீ புது Can வந்துருச்சுல்ல, அதை பார்த்து நீ அறுத்து அந்த இன்னொரு கேனுங்களை எடுத்து போடணும். நிஜமாலுமே தண்ணிக்கு இங்கே ரொம்ப பிரச்சனை. டெல்லியில் ஏன்டா வந்தன்ட்டு இருக்குது, அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது தண்ணிக்கு. கேனுங்களாம் இருந்துச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி எடுத்து வந்து நம்ம வீடு சேர்த்திக்கலாம். இல்லைனாக்கா தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இனி அன்னைக்கு ரஜாயெல்லாம் கம்பளியெல்லாம் துவைச்சி காய போட்டோம்ல, இனி இன்னும் கொஞ்சம் துணிங்களாம் இருக்குது, அதையும் இனி பேக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீ குளிர் சரியாக முடியல, திடீர்னு குளிருது, கொஞ்சம் வெயிலாக இருக்குது, வேக்காடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரைட் நேரத்தில் தான். நம்ம ஊர் மார்கழி மாதம் எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குது. இந்த ஹோலி முடிஞ்சிச்சு பில்குலே வந்து ஸ்டாப் ஆயிரும், குளிர் நின்று போயிடும். அதுக்கப்புறமா வந்து எல்லா துணியும் பேக் பண்ணிடணும். இப்படி தான் இருக்கு என்னோடய லைஃப், என்ன பண்ணுறது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.